அனைவருக்கும் வணக்கம். ஸ்வயம் பிளஸ் வெப்சைட் நமக்கு தெரியும். ஆன்லைன் கோர்சஸ்லாம் அவைலபிள் இருக்கும் நமக்கு. ஸோ ஃப்ரீ கோர்சஸ் இருக்கும். அந்த ஸ்வயம் பிளஸ் கல்வி திட்டத்தில் AI தொடர்பாக AI மூலமாக படிக்கிறதுக்கு ஒரு 5 இலவச படிப்புகளை அறிமுகம் பண்ணியிருக்காங்க சென்னை ஐஐடி. ஸோ ஸ்வயம் பிளஸ் கல்வி திட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக 5 ஆன்லைன் படிப்புகளை சென்னை ஐஐடி அறிமுகம் செய்துள்ளது. இது தொடர்பாக சென்னை ஐஐடி நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வயம் பிளஸ் ஆன்லைன் கல்வி திட்டத்தின் கீழ் இயற்பியலில் அது என்னென்ன கோர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்பியல்ல AI எப்படி பண்ணணும், வேதியியல்ல AI, physics, chemistry and கணக்கு பதிவில் AI, அப்புறம் cricket analyticals with AI, cricket analyticals with AI and AI மற்றும் ML யூசிங் பைத்தான் என செயற்கை நுண்ணறிவு AI, எம்எல்ல பைத்தான் யூஸ் பண்ணுறது பற்றின AI படிப்புகள். இது அஞ்சுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃப்ரீ கோர்ஸாக அவைலபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம அந்த வெப்சைட்டில் போயிட்டு www.swayam. நம்ம உள்ள கிளிக் பண்ணி www.swayam.org கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு நமக்கு அதில் ஃப்ரீ ஆன்லைன் கோர்சஸ் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்வயம்னு போட்டாலே வருது. ஸோ இந்த லிங்க்குள்ளே உள்ளே போயிருங்க. இந்த லிங்க்குள்ளே உள்ளே போயிட்டு மொபைலை டெஸ்க்டாப் சைட் போட்டுருங்க. ஸோ என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குது அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். So introduction to graphic design, இதில் நம்ம ஃப்ரீ கோர்சஸ்லாம் ஆல் ஷோ ஆல் கோர்சஸ், என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஏஐசிடியோட அக்ரிகேஷன் தான். இக்னோவோட அக்ரிகேஷன் இருக்குது, NPTEL இருக்குது, என்சிஆர்டியோடது இருக்குது. ஸோ இந்த கோர்சஸ்லாம் அவைலபிள் இருக்குது. இதில் அந்த 5 கோர்சஸ் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் வேணுமோ அப்படிங்கிறது டைமிங் முதற்கொண்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது கவர்மெண்ட்டோடது. ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு கோர்ஸ் படித்தோம்னா அது நமக்கு எப்பயுமே லாஸ் ஆகாது. சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரி தான்.